அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் கட்சி கட்டுப்பாட்டை மீறுகின்ற எவர் மீதும் நடவடிக்கை எடுக்கின்ற அதிகாரம் உள்ளது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உள்ள தொண்டர்கள், நிர்வாகிகள், முன்னோடிகள் அனைவருமே மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தலைமையின் கீழ் ஒன்றாக இருக்கிறார்கள், ஒற்றுமையாக இருக்கிறார்கள். ஓரிருவர் கட்சி கட்டுப்பாட்டை மீறினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையில் எல்லா அதிகாரமும் இருக்கிறது. எனவே இந்த இது இது இந்த அதிகாரம் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக விதிகளின்படி மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே மாற்றாக, தவறாக, பொய்யாக மற்றவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் அனைத்தும் கழக விதிகளுக்கு புறம்பானவை. எனவே மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக எடுக்கின்ற நடவடிக்கைகள் அனைத்தும் கழக விதிகளுக்கு உட்பட்டது.
சார், இந்த எம்பிக்கள் சார், இந்த எம்பிக்கள் கூட்டத்துல என்ன மாதிரியான ஆலோசனை நடத்தப்பட்டது?
சார் சார் மதுசூ மதுசூதனன் வந்து Sasikala வை நீக்கி விட்டதா சொல்றாரு சார்.
அது சொல்லக்கூடாது.
மதுசூதனன் வந்து Sasikala வை பொதுச் செயலாளர் ஜெனரல் செக்ரட்டரி இருந்து நீக்கிட்டேன்னு சொல்றாரு.
ஆ
மதுசூதனன் பேட்டி கொடுத்திருக்காரு.
சார், சார் ஒரு கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குது, ஒரு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் கழக விதிகளின்படி மாண்புமிகு சின்னம்மா கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். எனவே அவர்கள் எடுக்கின்ற நடவடிக்கை சட்டப்படி செல்லும், கழக விதிகளுக்கு உட்பட்டதாகும்.
சார், இன்றைய எம்பிக்கள் கூட்டத்தில் இப்ப எடுக்கப்பட்ட முடிவு என்னங்க?
இல்லையோ, மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் எங்களை எல்லாம் சந்தித்து நன்றாக பணிபுரிகிறீர்கள், இன்னும் நன்றாக பணிபுரியுங்கள் என்று ஊக்குவித்தார்கள்.
ஆலோசனை டெல்லி
நான் சொன்னேன்,
மீண்டும் பொதுக்குழு கூட்டி தேர்தல் நடத்தப்படும் மதுசூதனன் சொல்லியிருக்காரு.
அது அவ்வாறு அவர் சொல்வது தவறு. ரைட்.
சார், டெல்லி எப்ப சார் பயணம்? டெல்லி போறதா ஒரு தகவல் இருக்கு, இதை மறுக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, விட்டுருங்க சார், அதுக்கெல்லாம்
ஆளுநர் ஆளுநருடைய தாமதத்தை மேலிடத்துல சொல்லி உடனடியாக இவங்களை பதவி ஏற்கிறதுக்கு அவருக்கு அழைப்பு விடுக்கணுங்கிறதுக்கான நடவடிக்கைகள் ஏதாவது எடுக்க போறீங்களா எம்பி தரப்புல?
சார். நீங்கள் எஸ் சார், நாங்கள் நேற்று வந்து பாராளுமன்றத்தில் இரு அவைகளிலும் நம்ம அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுமே இந்த பிரச்சனையை எழுப்பினோம். அனைவருமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் நியாயம் உள்ளது என்றும், மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் முதல்வர் ஆவது மட்டுமே நியாயம் என்றும் தெளிவாக எல்லோரும் ஒத்துக்கொண்டார்கள். அதனால தான் அவருக்கு நேற்று கவர்னரும் இங்கு சென்னை வந்தடைந்தார்கள். இப்பொழுது மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் கவர்னரை சந்தித்து ஆட்சி அமைப்பதற்கு கோரி உள்ளார்கள். டெஃபினட்டாக நல்ல செய்தி வரும் என்று நம்புகிறோம்.
ஒரு குழுவினர் வந்து அங்க டெல்லியில முகாமிட்டிருக்காக தகவல் வந்திருக்கு சார்.
சார் பார்லிமெண்ட் சார்
தம்பிதுரை சார் ஏன் இங்க வரல? அவர் எங்க இருக்காரு?
ஐயோ சார், இதெல்லாம்
சார் இப்ப பார்லிமெண்ட்ல ஒத்துக்கிட்டாங்க. பார்லிமெண்ட்டை விட ஹையஸ்ட் அத்தாரிட்டியான குடியரசுத் தலைவர்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
சார் இப்போ சொல்கிறது கேளுங்க சார். இப்போ வந்து
சார் ப்ளீஸ் ஏதாச்சும் சொல்லுங்க, ஏன்னா உங்க சைடுல சைலண்டா இருக்கிறாங்கன்னு வெளியில உங்க கேக்குறாங்க.
அதெல்லாம் நீங்கள் எங்களை வாயப்படுங்காதீங்க சார். நாங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை நான் சொல்லிட்டேன். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க நீங்கள்? அதாவது என்ன செய்ய முடியுமோ சட்டத்துக்கு உட்பட்டு மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் நேற்று மேதகு ஆளுநரை சந்தித்து தன் தன் பக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் கையொப்பமிட்ட கடிதத்தை நேற்றே கொடுத்து விட்டார்கள். எனவே அது அந்த கடிதம் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது என்று நான் கருதுகிறேன். நிச்சயமாக நல்ல முடிவை விரைவில் மேதகு ஆளுநர் அவர்கள் நமக்கு தெரிவிப்பார்கள். தமிழக மக்கள் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் முதல்வராக பதவியேற்கும் நன்னாளை மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க கூறுறது எல்லாமே நடந்து முடிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது.
போறோம் போறோம்
நீங்க சொன்ன எல்லாமே நடந்து முடிஞ்சு இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகுது. நான் என்ன சொல்றேன்னா, சட்ட ரீதியா நீங்க நடவடிக்கை, சட்டத்துக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க.
நல்ல
அந்த சட்ட ரீதியா நடவடிக்கை என்ன எடுக்க போறீங்கன்றதான் எங்க கேள்வி. அதற்கு பதில் சொல்லுங்க.
சார், இது பாருங்க, இப்போ எடுத்திருக்கிற நடவடிக்கைகளுக்கு ஒரு ரீசனபிள் டைம் அவங்க எடுத்துக்குவாங்கன்னு தான் நம்ம எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. இதில் ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அதிகமான அதாவது கிட்டத்தட்ட அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்களும் மாண்புமிகு சின்னம்மாவை ஆதரித்து கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இதில் ஒன்றும் இல்லை,
சார், அப்ப ஆளுநர் டைம் எடுத்துக்கிறது சரின்னு சொல்லி வரீங்களா?
இந்த டைம் சரியான
டைம் சரின்னு சொல்லி
சரியல்ல என்று நான் என்னுடைய கருத்து. ஆனால் ஒரு வேலையை பார்ப்பதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு கோணத்திலும் அவர்கள் அதை அணுகுகிறார்கள். எனவே இந்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது அதிகம் போதும் அவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு. இந்த காலதாமதம் என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பணிவுடன் சொல்லிக் கொள்கிறேன், இது தேவையற்ற காலதாமதம். தமிழக ம தமிழக மக்களுக்கு சட்டசபையில் பட்ஜெட் கொடுக்க வேண்டியிருக்கிறது, வறட்சி நிலவுகிறது மற்றும் நிறைய நடவடிக்கைகளை அரசின் சார்பில் எடுக்க வேண்டியிருக்கிறது. எனவே மக்களின் நலன் கருதி மேதக ஆளுநர் அவர்கள் உடனடியாக நல்ல முடிவினை, அதாவது மாண்புமிகு சின்னம்மா அவர்களை அழைத்து அரசு அமைக்க கோருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சார், குடியரசுத் தலைவர் குடியரசு
ஆளுநர் வந்து தொடர்ந்து தாமதிச்சிருக்க நிலையில தற்போது திமுக செயல் தலைவர் வந்து ஆளுநரை பார்க்க போயிருக்கிறார்.
சார் அவர் சார் சரி, அது அவருடைய உரிமையை பார்க்குறார் சார். இவங்க வந்து நீங்கள் அரசியலமைப்பு சட்டப்படி நியாயமாக நடந்துக்கணும் சார். ஏன்னா மேதக ஆளுநர் என்பவர் கான்ஸ்டிடியூஷனல் ஃபங்க்ஷனரி, அரசியல் அமைப்பு சட்டத்தினால் ஒரு பெரிய பதவியை வகிக்கிறவர். அவர் நியாயமாக சட்டப்படி மனசாட்சிப்படி தான் எடுப்பார். உண்மைக்கு புறமாக நடவடிக்கை எடுப்பார்னு நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் அவரு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, காலதாமதம் இருக்குது. நாங்கள் கோரிக்கை கொடுத்தோம், வந்தார், கொடுத்துருக்குறோம். எனவே அது முறைப்படி சட்டப்படி நடக்கும், வெற்றி பெறுவோம்.
சார், நீங்க எம்பிக்கள் எல்லாம் வந்து குடியரசுத் தலைவர் அவங்க அவங்க கிட்ட இந்த மாதிரி டிலே ஆகுது.
சார், நாங்கள் பாராளுமன்றத்தில், பாராளுமன்றங்கிறது சாவரின் சார், சுப்ரீம். அதில் எங்களுடைய கோரிக்கையை எல்லாருமே, எல்லா உறுப்பினர்களுமே மாண்புமிகு சின்னம்மா தான் அரசு அமைக்க முடியும் தமிழகத்தில்ங்கிறது எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. அவையை கூட ஒத்தி வைக்க வச்சோம். இப்போ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங் நம்மளுடைய தமிழகத்தினுடைய பிரச்சனையை இந்தியா முழுக்க, ஏன் உலகம் முழுக்க கவனத்தை ஈர்த்துள்ளோம். எனவே நிச்சயமாக நியாயமாக மேதகு ஆளுநர் அவர்கள் நமக்கு ஒரு நல்ல முடிவினை அறிவிப்பார்கள்.